ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் என் ஒய்ஃப்க்கான ஹேர் ஃபாலை பார்த்து நான் பயங்கரமாக ஷாக் ஆயிட்டேன். அந்த அளவுக்கு முடி கொட்டுச்சு. பட் எனக்கு ஹேர் ஃபால் இல்லைனாலும் என்னோட ஹேர் ரொம்ப ரஃப்பாக இருக்கனால ஹேர் பிரேக்கேஜ் அதிகமாக இருந்தது. நம்ம பாடியில் பயோட்டின் லெவல் கம்மியாக இருந்தால் இந்த மாதிரி ஹேர் ரிலேட்டடான ப்ராப்ளம் வந்து நிறைய வரும். பாடியில் இருக்க பயோட்டின் லெவலை நேச்சுரலாக இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக ஒரு ப்ராப்பரான ப்ரோட்டீன் இன்டேக் நமக்கு தேவை. ஸோ அதுக்காக pumpkin seed, sunflower, watermelon seed, பாதாம், பிஸ்தா, முந்திரி, பனங்கற்கண்டு, வால்நட், டேட்ஸ், சுக்கு, ஏலக்கானு இந்த மாதிரி எல்லா ப்ரோட்டீன் இன்கிரீடியன்ஸ் கூட மெயினாக ஹேரை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு மக்கானாவும் ஆட் பண்ணி இதை மைல்டாக ஹீட் பண்ணி பவுடராக அரைச்சா நேச்சுரல் பயோட்டின் பவுடர் ரெடி. But இதை சொல்றதுக்கே எனக்கு மூச்சு வாங்குது. ஸோ இதை செய்கிற ப்ராசஸ் எனக்கு ரொம்ப கஷ்டம். பட் இதை பாரம்பரிய முறையில் பண்ணிட்டு இருக்கவங்க தான் Fit and Food Tamil product. So இவங்க கிட்ட இதை நான் பர்ச்சேஸ் பண்ணி ஒன் மந்த்தாக நானும் என் ஒய்ஃபும் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு பேக்கெட் நான் காலி பண்ணிட்டு செகண்ட் பேக்கெட் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த பவுடரை பால் இல்லை தண்ணியில் கலந்து நீங்கள் எந்த டைம் வேணாலும் குடிக்கலாம். ஷாம்பு, கண்டிஷனர், சீரம்னு நம்ம ஹேருக்கு எவ்வளோ ப்ராடக்ட் யூஸ் பண்ணாலும் இந்த மாதிரி நேச்சுரலான இன்டேக் நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பாக தேவை. ஸோ இதை ரெகுலராக யூஸ் பண்ணும்போது பெஸ்ட்டான ரிசல்ட் இருக்கு. அண்ட் வருஷம் ஃபுல்லாக யூஸ் பண்ணாலும் தப்பே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.